நீங்கள் ஒரு கடனை வாங்கி அந்த கடனை கட்டுறதுக்காக வேலைக்கு போய் பணத்தை சம்பாரித்து மீண்டும் அந்த கடனை கட்டுறீங்க அப்படின்னா இப்போ உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பாஸ்ட் டென்ஸ்க்காக மட்டுமே வேலை செய்கிறீங்க. உங்ககிட்ட எதிர்காலத்தை பற்றின திட்டமும் இல்லை, அந்த திட்டத்துக்கான எந்த வேலையும் நீங்கள் செய்யலை. உங்களுக்கு எதிர்காலம் அப்படிங்கிற ஒன்றே இல்லை. நீங்கள் என்னன்னா பாஸ்ட் டென்ஸுக்காக முழுக்க முழுக்க உங்களை அர்ப்பணிச்சிட்டீங்க. அப்படி இல்லை, உங்கள் நிகழ்காலத்தையும் உங்கள் எதிர்காலத்தையும் இறந்த காலத்திற்காக செலவு பண்ணுறீங்க அப்படிங்கிறப்போ உங்களுக்கு எதிர்காலம் ஒன்றே இல்லை. அப்படி இருக்கக்கூடாது. ஒரு நாளையில இறந்த காலத்துக்காக கொஞ்சம், நிகழ்காலத்துக்காக கொஞ்சம். அதுதான் நீங்கள் ஒரு சினிமாவுக்கு போகிறது, சந்தோஷமா இருக்கிறது, குழந்தைகளோட பார்க் பீச்சுன்னு போகிறது, இதெல்லாம் நிகழ்காலத்துக்காக. எதிர்காலத்துக்காக அப்படின்னா என் பிள்ளைக்கு அடுத்து பெரிய பொண்ணு பெரிய மனுஷி ஆவா, அவளுக்கு ஒரு பணம் வேணும், அப்போ அதுக்கு ஒரு சீட்டு போடுவோம். அவருக்கு ஒரு கல்யாணம் நடக்கணும், அதுக்கு ஒரு சீட்டு போடணும், ஒரு எல்ஐசி போடணும், அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு மெடிக்கல் செலவு வந்துச்சுன்னா இதை இப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்குள்ள ஒரு சேவிங்ஸ் மைண்ட் இருக்கணும். நிகழ்காலத்தில் உங்க எதிர்காலத்துக்காக நீங்கள் வேலை செஞ்சே ஆகணும். அடுத்து இந்த மூணு மாசத்துக்குள்ள எனக்கு இந்த வளர்ச்சி, ஆறு மாதத்துக்குள்ள இந்த வளர்ச்சி, ஒரு வருடத்துக்குள்ள இந்த வளர்ச்சி அப்படின்னு உங்க வளர்ச்சியை நீங்க எழுதி வச்சு அந்த வளர்ச்சிக்காக ஃபோக்கஸ் பண்ணி நீங்க வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். இதற்காக நீங்க நிறைய விஷயங்களை நீங்க தியாகம் பண்ண வேண்டியதா இருக்கும்.